நன்றி. மற்றும் இதர தேவைகளையும் பூர்த்தி செய்யும் முகமாக அந்த அதிர்ஷ்ட லாபச்சீட்டு டிக்கெட்டில் வருகின்ற பணத்தினை கொண்டு அவர்களுக்குரிய கற்றல் உபகரணங்களை வழங்கி வருகின்றோம். இந்த அதிர்ஷ்ட லாபச்சீட்டு இந்த சித்திரை 15,60,000 முடிக்கப்பட்டதன் நோக்கம் வந்து இதயமானது ஆரம்பிக்கப்பட்டு பல்வேறு செயற்திட்டங்களை செய்து வருகின்றோம். அதாவது பாடசாலை சரி, பல்கலைக்கழக மாணவர்களுக்கான உதவி திட்டங்களை வழங்குதல், பிளாஸ்டிக் பொருட்கள் பாவனை தடுத்தல் மற்றும் இரத்த தான மருத்துவ முகாம்களை நடாத்துதல் போன்ற பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை சமூக மட்டத்தில் நடாத்தி வருகின்றோம். அந்த வகையில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு பல்வேறுபட்ட இடங்களில் நமது செயற்திட்டத்தினை செயற்படுத்தி வருகின்றோம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாங்கள் எடுத்து அதன் மூலம் பெறப்பட்ட 15,60,000 எதிர்பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாது கருகமனை இந்து இளைஞர் கழகமும் அந்த விருட்சங்கள் ஒவ்வொரு இடத்திலையும்
இன்றைய இந்த விதையனைத்தும் விருட்சமே என்ற கருப்பொருளை நோக்கியதாக பயணிக்கின்ற அருகம்பன் இந்து இளைஞர் கழகம் மற்றும் சித்திரமணி பழனி அம்மன் சனசமூக நிலைய இளைஞர்களை இந்த இடத்திலே நான் அன்போடு உண்மையிலே வரவேற்றுக் கொண்டு, நான் இந்த இடத்திலே வரும்போது முதலாவதாக நான் வாசித்துக் கொண்ட விடயம் அந்த விதையனைத்தும் விருட்சமே நல்லதொரு கருப்பொருள். அந்த கருப்பொருளை நோக்கிய பயணமாக இந்த இளைஞர்களுடைய பயணம் அமைந்திருக்கிறது. இவர்கள் யாழ்ப்பாணத்திலே உருவாக்கிய இந்த கருத்திட்டமானது என்று நான் நினைக்கின்றேன் வடமாகாணம் முழுவதும் ஏதோ ஒரு வகையிலே அவர்கள் தங்களான சேவையை ஆற்றக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு கிட்டியிருக்கின்றது. அந்த வகையிலே எங்களுடைய ஒட்டிசுட்டான் பிரதேசத்திலே காணப்படுகின்ற மாணவ செல்வங்களுக்கான கற்றல் உபகரண வழங்குதலை ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே இந்த ஒழுங்கினை எங்களுடைய ஒட்டுசுட்டான் பிரதேசத்தைச் சேர்ந்த திருவாளர் தவசீலன் அவர்கள் இதை இணைந்து மேற்கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நான் அவருக்கு இந்த இடத்திலே நான் நன்றியை கூறிக்கொண்டு, உண்மையிலே இவ்வாறான இந்த இவர்களுடைய சேவையினூடாக அவர்கள் கூறியிருக்கிறார்கள், நாங்கள் அதிர்ஷ்ட லாப சீட்டினை விற்பனை செய்து அதனூடாக கிடைக்கின்ற பணத்தை வைத்து இவ்வாறான சேவைகளை மேற்கொண்டு வருவதாகவும், அதே போல் அவர்கள் இந்த நிகழ்வுகளுக்காக வருகின்ற போது தங்களுடைய சொந்த பணத்திலே நாங்கள் அதை செய்கின்றோம் என்றும் உண்மையிலே ஒரு பாராட்டத்தக்க விடயம். இன்றைய சூழலிலே சில திட்டங்கள் வழி தடுமாறி அல்லது நிதி சார்ந்த நோக்கத்தோடு செய்யப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்ற வேளையிலே இவ்வாறான சேவை நோக்கி அவர்களுடைய இந்த பயணம் இன்னும் மென்மேலும் வளர்ச்சி அடைந்து வெற்றி அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்ற அதே நேரத்திலே உண்மையிலே அவர்கள் கூறியது போல அவர்களுடைய நோக்கம் எங்களுடைய பிரதேசங்களிலே காணப்படுகிற மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு தங்களாலான ஏதோ ஒரு வகையிலான உதவிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று. ஆகவே இவ்வாறான இந்த உதவியை பெற்றுக்கொள்வதன் ஊடாக இது வந்து உங்களுக்கு உங்கள் கற்றலிலே மேலும் உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரும் என்று நான் கூறிக்கொண்டு, இவ்வாறான திட்டங்களை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற போது அதனூடாக நீங்கள் உங்களுடைய கல்வியிலே சிறந்த மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்துகின்றதால் இவ்வாறான உதவி திட்டங்களை வழங்குகின்றவர்களுக்கு நீங்கள் செய்கின்ற நன்றியாக இருக்கும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே இவ்வாறான நிலையிலே அவர்கள் கூறியது போல இந்த மாணவர்களுக்கு கற்கின்ற போது ஏதாவது தடங்கள் இருந்தால் தங்களோடு தொடர்பு கொள்ள சொல்லி கூறியிருக்கிறார்கள். நல்ல விடயம். அதே போல நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன், உங்களுக்கு கற்கின்றதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் தேவை என்று சொன்னால் நிச்சயமாக நீங்கள் எங்களோடும் உங்களுடைய தொடர்புகளை மேற்கொள்கின்ற பட்சத்திலே நாங்கள் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது என்பதை கூறிக்கொண்டு இன்றைய இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்திலே இந்த உதவி திட்டங்களை வழங்கிய அன்பான இந்த இளைஞர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, அதே நேரத்தில் இதை ஒருங்கிணைத்த எங்களுடைய தவசீலன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை ஒழுங்கமைத்த எங்களுடைய சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் கோபி அவர்களுக்கும் மற்றும் இந்த இடத்திலே நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்ட போது எங்களுடைய கிராம உத்தியோகத்தர் இதை ஒழுங்கு செய்து தந்திருக்கின்றார். அவருக்கும் இந்த இடத்திலே நன்றியை கூறி இந்த நிகழ்வு சிறப்புற வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
நன்மதி பவித்ரன் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, செல்வி அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்து செல்வன் ரசிகரன், செல்வன் ஸ்ரீதரன் சாரங்கன் சமுத்திர அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு, அடுத்ததாக ஆசிரியர் சபிதா அவர்களை வழங்கியிருப்பார்.
அவர்களே, அபிஷா ஸ்ரீகிருஷ்ணன் அவர்களை நன்றி.
மற்றும் விதையனைத்தும் விருட்சமே நிறுவனத்தினர்களுக்கும் சேவையாளர்களுக்கும்.